அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிச்சயமாக இந்த வீடியோ உங்களது உள்ளத்தை ஒரு உலுக்கு உலுக்கி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த ரமலான் மாதத்திலிருந்து ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மலையாள கவர்ச்சி நடிகை சகிலா உங்க எல்லாருக்குமே தெரியும். மலையாளத்துல கவர்ச்சியாக நடித்து, அசிங்கமான படங்களில் கவர்ச்சியாக நடித்து பல ரசிகர் பட்டாளத்தை வைத்திருந்த சகிலா பேட்டி எடுக்கிறார். தமிழகத்துல குஷி படத்துல அதிகமாக அறிமுகமாகி மலமல மருதமலை அப்படிங்கிற அந்த பிரசாந்த் படத்துல அறிமுகமாகி, இந்த குஷி படத்துல அந்த கட்டிப்புடி கட்டிப்புடிடான்னு ஒரு சாங் வரும். அந்த சாங்ல மிகப்பெரிய ஃபேமஸ் ஆகி அதுக்கப்புறம் பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு அந்த சின்ன திரையில நடிச்சு பல ப்ரோக்ராமுக்கு வந்து நடுவராக இருந்து இப்படி நிறைய ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நடிகை மும்தாஜ் அவர்கள் அவர்களுக்கு ஒரு மாற்றம் வந்து
Dress
I'm a queen. <laughs> I'm an Islamic queen.
Biggest, even I did a huge mistake. I won't come out of it. So how do I do it?
I'm so emotional right now.
Assalamu alaikum.
Walaikum assalam wa rahmatullahi wa barakatuh.
कैसे हो? How are you?
Alhamdulillah.
Alhamdulillah.
அவங்களும் இஸ்லாமிய மார்க்கத்தை சரியாக முறையில கடைபிடித்து இன்றைக்கு இஸ்லாமிய பெண்ணாக சினிமாவை விட்டு உதறி தள்ளிவிட்டு ஒதுங்கிவிட்டு ஒழுக்கமுள்ள ஒரு பெண்மணியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப அவங்க போன வருடம் கூட உம்ராவுக்கு போகும்போது, மெக்காவுக்கு போகும்போது, உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் போகும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அடைந்து ஒரு வீடியோ போடுறான், நான் சினிமா விட்டு ஒதுங்கி விட்டேன் என்று சொல்லி. அந்த மும்தாஜ் இந்த வருடம் ரமலான் மாதத்துல சகிலாவோட சகிலா பேட்டி எடுக்கிறாங்க, மும்தாஜ் அதுக்கு பதில் சொல்றாங்க ஹிஜாப் போட்டு. இது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம். இப்ப இந்த ஒரு நிகழ்வு வந்து இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக ஆகி இருக்கிறது. இது அந்த சகிலாவும் முஸ்லீம் தான், பேரளவு முஸ்லீம். மும்தாஜும் ஏற்கனவே பேரளவு முஸ்லீமாக இருந்த ஒரு பெண்மணி தான். இப்பொழுது உதுகுலு சில்மி காப்பா, இஸ்லாத்தில் நீங்கள் முழுமையாக நுழைந்து விடுங்க நல்லா சொல்றானா இல்ல? இன்றைக்கு இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, இன்றைக்கு வந்து குர்ஆன் வசனங்களை சொல்லி காட்டி, குர்ஆன் வசனங்களை எடுத்து சொல்லி ஒரு தாவா களத்தில் தாவா செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக இன்றைக்கு மாறி இருக்கிறார். அந்த இன்டர்வியூ அவங்க எடுக்கிறாங்க ரெண்டு பேரும். இவங்க வந்து அவங்க இன்டர்வியூ விட அந்த இன்டர்வியூ பார்த்து இன்டர்வியூ எடுக்கக்கூடிய நேர்காணல் எடுக்கக்கூடிய சகிலாவே மனமாற்றம் அடைந்து அங்கே சலாம் சொல்லி இன்ஷா அல்லாஹ் நான் வந்து பல கேள்விகளை அவங்க கேட்கிறாங்க. ஒவ்வொரு கேள்வியை நம்ம பார்ப்போம். முதல்ல அவங்க என்ன கேட்கிறாங்கன்னாக்க, இந்த ஒரு மாற்றத்துக்கு என்ன காரணம்னு கேட்கிறாங்க. கேட்கும்போது ச நடிகை மும்தாஜ் சொல்றாங்க, நான் வந்து நோன்பு வைத்துக் கொண்டு தொழுது கொண்டு சினிமாவில நடிச்சிருக்கிறேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக நான் திருமறை குர்ஆனை படிக்கிறேன், பயான்களை பார்க்கிறேன், இஸ்லாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உள்வாங்குறேன். வாங்கிய பிறகு நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, இறுதியாக இதுதான் சரியான மார்க்கம், நாம் தவறான பாதையிலே போய் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நான் இந்த மார்க்கத்தை முழுமையாக கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறாங்க. அப்புறம் ஊர் உலகம் பேசுமே, அதை பத்தி ஊர் உலகம் பேசுறதை பத்திலாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. என்னுடைய இறைவனிடத்திலே நான் குற்றவாளியாக நிற்கக்கூடாது, அவன் என்ன நினைக்கிறான் என்றுதான் நான் பார்க்க வேண்டும் என்ற ஒரு அழகான பதிலை சொல்கிறார். அதற்கு பிறகு என்ன கேட்கிறாங்கன்னாக்க, உங்க வருமானத்துக்கு என்ன பண்றீங்க? எனக்கு இருக்கு ஏற்கனவே வந்த வருமானங்கள் வந்து எனக்கு ஒரு சந்தோஷத்தை நிம்மதியும் தரல. ஆனால் இன்றைக்கு எனக்கு நான் வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருக்கேன், ரெண்ட் வருது, நான் சந்தோஷமா இருக்கிறேன், அதை விட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னாக்கா அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு ஃபுல்லாமே வந்து ஆன்சர் பண்றாங்க. அதற்கு பிறகு என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கு வந்து சினிமா துறையை விட்டு வந்து நீங்க வந்து ஒதுங்கிட்டோம்னு சொல்லி சொல்றீங்க, நீங்க பழைய மும்தாஜுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க என்று சொல்லும்போது அவங்க கையெடுத்து கும்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன அப்படின்னா, தயவு செய்து நான் இறந்த பிறகு என்னுடைய இந்த அசிங்கமான போட்டாக்களை எல்லாம் நீங்க பரப்பிடாதீங்க, நான் அதை நினைத்து மிகவும் வருத்தப்படுகிறேன், கவலைப்படுகிறேன், துக்கப்படுகிறேன், துயரப்படுகிறேன். இந்த இப்படியான ஒரு, ஏன்னா இஸ்லாம் தெரியல உங்களுக்கு, இஸ்லாம் தெரியாம இருக்கும். இஸ்லாம் தெரிந்த பிறகு அவர்கள் வந்து மிகவும் மிகவும் மனம் வருத்தப்பட்டு அழுது ரொம்ப எமோஷன் ஆகுறாங்க. அப்பயே வந்து சகிலா கேக்குறாங்க, இந்த மாதிரிக்கு ரொம்ப எமோஷன் ஆகுறது என்ன காரணம்னா அதை உணர்ந்து இருக்கிறாங்க. உணர்ந்து நான் படிச்சு விளங்கின பிறகு அவங்களுக்கு தாவா கொடுக்குறாங்க. இன்டர்வியூ எடுக்கக்கூடிய சகிலாவுக்கே தாவா கொடுக்குறாங்க, நீங்களும் இந்த மார்க்கத்துக்கு வந்து வந்துருங்க. ஏன்னா அவங்கள இதை பார்த்து பிரமிச்சு போறாங்க, நம்ம இவ்வளவு காலமா இஸ்லாத்துல இருக்கிறோம், இந்த விஷயம் ஹராம் என்று அவங்க சொல்றாங்க. இந்த இது ஹராம்னு எனக்கு தெரியும், இப்பவும் ஹராம்னு தெரியும், இதுக்கு முன்னாடி ஹராம், சினிமாவில இப்படி ஆபாசமாக அசிங்கமாக நடிப்பது ஹராம் என்று தெரியும், ஆனாலும் அதை செய்ய வச்சவன் அல்லாஹ் தானே என்று அவங்க சொல்றாங்க. செய்ய வச்சவன் அல்லாஹ் தானே, நான் அப்படித்தான் நான் வந்து இறைவன் இருக்கிறேன் அப்படிங்கிறத நம்புறாங்க சகிலா. இந்த மாதிரி செய்ய வச்சது அல்லாஹ் தானே சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, சாய்ஸ் உன்ட்டு அல்லாஹ் கொடுத்துட்டாங்க, செய்யறது செய்யாத உன் கையில தான் இருக்குது. அப்ப வந்து மும்தாஜ் அதுக்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்றாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் அழகிய முறையில அவங்களுக்கு தாவா கொடுக்குறாங்க. நேர்காணல் வந்து தாவா களமாக மாறிய ஒரு காட்சி அங்கே அரங்கேறுகிறது. அப்ப சகிலா சொல்றாங்க, அஞ்சு வருஷத்துல வந்து நான் வந்து மாற்றம் அடைவேன்னு நினைக்கிறேன், ஆனால் ஐந்து வருடங்களுக்கு முன்னால் இன்றைக்கு வந்து உங்களுடைய பேச்சை கேட்டுட்டு உங்களை நான் சந்திக்கணும்னு நினைக்கிறேன், உங்களோட நம்பர் தாங்க, நான் உங்கள்கிட்ட வந்து பேசணும், பல விஷயங்களை நான் கேட்கணும், எனக்கே இதை கேட்கும்போது நம்ம வந்து மாறணும்னு அவங்களுக்கே தோணுது. இனி அடுத்த முறை ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி மேபி அடுத்த வருடம் கூட நான் மாறிடலாம். உடனே ச உடனே வந்து மும்தாஜ் சொல்றாங்க, இல்ல அடுத்த வாரமே கூட நீங்க மாறலாமா, அல்லாஹ்வுடைய கையில இருக்கிறது, நீங்கள் மாறி என்னை விட ஈமானில் உறுதியாக இருக்கலாம், உறுதியாக இருந்து என்னையோட நீங்க ரொம்ப டீப்பா அல்லாஹ் நெருங்கலாம், அல்லாஹ் ஃபாலோ பண்ணலாம், அது அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்குது, நீங்க வரணும்னு அவங்களுடைய கரங்களை பிடிச்சி இவங்க கதறாங்க, அழுகுறாங்க. அப்ப சகிலாவும் ஒரு மலையாளத்துல ஒரு ஆபாச நடிகை, மும்தாஜ் தமிழகத்துல ஆபாச நடிகை. இப்ப இரண்டு பேரும் இன்டர்வியூ வைக்கிறதுங்கிறது கலாட்டா அப்படிங்கிற ஒரு சேனல்ல நம்ம இந்த வீடியோ போடுறோம், எடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நம்ம வந்து என்ன செய்யறோம்னாக்க உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல அந்த சேனலுடைய லிங்கை கொடுக்குறேன், இல்லைனாக்கா கமெண்ட்ல கேளுங்க. அந்த இன்டர்வியூ நேர்காண நீங்க கண்டிப்பாக ஒவ்வொரு இஸ்லாமியரும் பார்க்க வேண்டும். இன்றைக்கு உலகத்துல மிகப்பெரிய ஒரு சாதனை சினிமா என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய உலகத்துல மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் சினிமா என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலே மிகப்பெரிய என்ஜாய் சினிமா என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முக உலகத்திலே வந்து மிகப்பெரிய இன்றைக்கு நம்ம சாதிக்கக்கூடிய ஒரு துறை சினிமா தான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்துல வந்து நம்ம போகணும்னா சினிமால போய் நம்முடைய திறமையை காட்டணும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்துல சினிமா தான் சம்பாத்தியத்திற்கு சிறந்த ஒரு களம் என்று இன்றைக்கு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பேருக்கு சினிமா தான், புகழுக்கு சினிமா தான், உலகத்துல உள்ள எல்லாத்தையும் விட the best way cinema என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த பெஸ்ட் வேயை உடைச்சு நொறுக்கி அடிச்சு தள்ளி இது பெஸ்ட் வே கிடையாது, இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒஸ்ட் வே, ஒஸ்டான ஒரு வேதான் இந்த சினிமா துறை என்று சொல்லி சகோதரி மும்தாஜ் அவர்கள் இஸ்லாத்தை சரியான முறையிலே கடைபிடித்து பேர் புகழ் அந்தஸ்து நினைக்கிறாங்க. மார்க்கெட்டு போச்சு அதனாலதான் நான் வந்து இதுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை பத்திலாம் எனக்கு கவலை கிடையாதுமா. என்னை விட வயதானவங்களாம் இன்னும் மேக்கப் போட்டு கொண்டு இந்த மார்க்கெட்ல இருக்கிறார்கள். அப்ப என்னால இன்னைக்கு மேக்கப் போட்டு மார்க்கெட்ல இருக்க முடியாதா? அப்ப அனைத்து தகுதிகளும் மும்தாஜுக்கு இருக்கிறது. அப்ப அவங்களே சொல்றாங்க, ஊர் உலகம் என்ன சொல்லுதுங்கிறது எனக்கு எந்த கவலையும் இல்லை, அல்லாவிடத்திலே நான் குற்றவாளியாக நிற்க கூடாது என்று சொல்லி இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு முஸ்லிம்க்கு இது ஒரு பாடம், இது ஒரு படிப்பினை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன செய்யறாங்க அப்படின்னா, யாமு கல்லிபல் குலூப் சப்பித் கல்வி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே இந்த மார்க்கத்தில் என்னை நிலைபெறச் செய்வாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதரே இந்த பிரார்த்தனையை கேட்டிருக்கிறார்கள். அப்ப உள்ளத்தை புரட்டுறவன் அல்லாஹ், எடுத்து சொல்றது நம்ம நம்முடைய கடமை. அப்ப மும்தாஜ் அவர்களுடைய உள்ளத்தை எப்படி அல்லாஹ் புரட்டினானோ, ஏன்னா புரட்டினாங்கன்னா அவங்க திருமுறை குரானை புரட்டினாங்க. திருமுறை குரானை புரட்டி ஒவ்வொரு பக்கமாக படிக்கிறார்கள். படிக்க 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 மாடி நம்ம தவறான பாதையிலே போய் கொண்டிருக்கிறோம், நரக நெருப்பை நாம் அஞ்ச வேண்டும், சுவனத்திலே இதைவிட சிறந்த ஒரு பரிசு இருக்கிறது என்பதை உணர்கிறார்கள். உணர்ந்த பிறகு சகிலா அவங்க இன்டர்வியூ எடுத்தவொடனே சகிலாவுமே ஒரு அதிர்ச்சி அடைகிறாங்க, கண் கலங்குறாங்க. அவங்களாலே ஒரு சின்ன ஒரு மாற்றம் தானே, உள்ளத்தை அல்ல ஒரு நிமிஷம் தானே, தோசைக்கல்ல தோசையை பிரட்டுற பிரட்டி போடுற மாதிரி அப்படி பிரட்டி போட்டதானே மும்தாஜ் அவங்களுக்கு. இப்படி பல நடிகர்கள் மாறி இருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு சகிலாவும் மாறுவதற்கு நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். அருமையான இன்டர்வியூ, அழகான ஒரு நேர்காணல், அனைவரும் பார்க்கக்கூடியது. அனைவருக்கும் இதை பகிருங்கள், நீங்கள் பாருங்கள், இதை பார்த்து உங்களுடைய ஈமானை உறுதி செய்து கொள்ளுங்கள். இதெல்லாம் சரின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, இன்றைக்கு உலக வாழ்க்கை வந்து எப்படி போய் கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாக்க இப்படித்தான். இந்த மாதிரியான விஷயங்கள்ல போய் இன்றைக்கு நமது சமுதாயம் சீரழிந்து சின்னாபின்னமாக போயிருக்கிறது. அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக சகோதரி மும்தாஜ் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அதே போன்று அவங்க கடைசியா சொன்னாங்க, தயவு செய்து நான் மரணித்த பிறகு என்னுடைய இந்த மாதிரி தவறான இதுக்கு முன்னாடி நான் நடிச்ச அந்த ஆபாச அசிங்கமான போட்டா போட்டு என்னை அசிங்கப்படுத்திடாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவங்க சொல்றாங்க, கண்டிப்பாக அப்படி மக்கள் செய்ய மாட்டாங்க என்று சொல்லி சகிலாவும் சொல்கிறார்கள். இவர்கள் இருவருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். கையால சில முஸ்லிம்கள் பேரளவில் இருக்கிறார்கள். பேரளவில் உள்ள முஸ்லிம்கள் இதை பார்த்துவிட்டு உண்மையான, ஒழுக்கமான, சரியான ஒரு முஸ்லீமாக மாற வேண்டும். இதுதான் குரான் தான் உள்ளத்தை அமைதிப்படுத்தும், இஸ்லாம் தான் சரியான ஒரு பாதை. மறுமை இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, அங்க வந்து நமக்கு அனைத்து கேள்விகளும் கேட்கப்படும் என்பதை சகோதரி மும்தாஜ் அவர்கள் உணர்ந்து சொல்கிறார்கள். அதை கேட்டு நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ளக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியது.